இஸ்ரேல் என்பது தோல்வி அடைந்த கண்ட்ரி, தோல்வி அடைந்த யுத்தத்தில் அவர்கள் மிலிட்டரி வார்ல தோத்துட்டாங்க என்பதை பல விழுத்தம் பல ஆதாரங்களோடு நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். தற்போது ஈரானிடத்தில் அடி வாங்கி அதுலேயும் அவங்களோட லட்சணம் என்னன்னு வெளியாயிடுச்சு. மற்றதெல்லாம் ரெண்டாவது, ஈரானுக்கு அவங்க திரும்பி தாக்கட்டும் தாக்காம இருக்கட்டும், அதை ரெண்டாவது வச்சுக்கிருவோம். ஆனா இஸ்ரேல் மேல கை வைக்க முடியுமா அப்படின்றான்ல, கை வைக்க முடியுங்களா அப்படின்னு சொல்லி காட்டிட்டானா இல்லையா? இஸ்ரேலை சுத்தி அயன்டோம் இருக்கிறது, ஏரோ த்ரீ இருக்கிறது, டாவின்சி இருக்கிறது, இப்படி பல பாதுகாப்பு இருக்கிறது, உள்ள நுழைய முடியுமா என்று சொல்லி இருந்தவர்களை மண்டல கொட்டி கீழே உட்கார வச்சிருக்கானா இல்லையா? முட்டுக்கால் போட வச்சானா இல்லையா? அப்ப என்னன்னா அவர்களுக்கு தாக்குதல் நடத்த முடியும். அந்த இஸ்ரேல் சொல்ற மாதிரி எல்லாமே பீலா, எல்லாமே பொய், எல்லாமே பகட்டு என்பது தெளிவா தெரிஞ்சிருச்சா இல்லையா? மொசாதுண்டா எப்படி தெரியுமாண்டாங்க, அவங்களுக்கே தெரியாம உள்ள பூந்து வெளுத்துட்டு வந்துட்டாங்க. ஆமா, மொசாதுண்டா எவ்வளவு பவர்ஃபுல் உலக அளவுலண்டாங்க. அத்தனை பேரையும் சல்லடை போட்டு மலேசியாவும் டர்க்கியும் அதே மாதிரி ஈரானும் தூக்கிக்கிட்டே இருக்கிறானாலே, ஈரான் தூக்கிலே போட்டுட்டான் மொசாதுல உள்ள நாலு அஞ்சு பேரை. அப்ப இந்த மாதிரி மொசாது மேல இருந்த அந்த பில்டப் எல்லாமே கனவு உலகம் அப்படியே தகர்க்கப்பட்டிருக்கிறது. இப்ப அவர்களுடைய ஐடிஎஃப் எவ்வளவு பலம் வாய்ந்ததுண்டாங்க. ஆறு மாசமா ஹமாஸை அழிக்க முடியாம இருக்கிறாங்க, திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களை தான் முப்பத்தி மூவாயிரம் பேரை கொண்டாங்களே தவிர ஹமாஸை அழிக்க முடியல. இந்த மாதிரி தொடர் தோல்விகள் அவர்கள் யார் என்கிற பிம்பமே எங்க மேல கை வைக்க முடியுமா என்று இருந்த நேரத்தில் ஈரான் திட்ட தெளிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு மிக தெளிவான ஒரு தாக்குதல், அமெரிக்காவினுடைய கருத்து பிரகாரம் இப்படி ஒரு தாக்குதல் வரலாற்றில் இஸ்ரேல் மீது நடத்தப்படவே இல்லை என்கிற அளவுக்கு ஒரு அட்டாக்கை நடத்தி காட்டி நீ எல்லாம் வெத்து வேட்டு, உனக்கு அடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி காட்டிட்டானா இல்லையா? இதுக்கு பிறகு நடப்பது இதுக்கு பிறகு பார்த்துக்கிறோம், இது வரைக்கும் என்ன என்கிறதான் கேள்வி. அந்த மாதிரி நேரத்தில் இன்னைக்கு அவர்களுடைய, அதாவது இஸ்ரேலுடைய வார் கேபினட் இருக்குதா இல்லையா, போர் அமைச்சரவை, இந்த வார் கேபினட்டினுடைய முக்கியமான அமைச்சர்களில் ஒருவர் காடி ஐசன் கோட், இவர் தான் அவர். இந்த காடி ஐசன் கோட்டுங்கிறவர் இவர் தான். இன்னைக்கு அவர் புலம்பி இருக்கக்கூடிய ஒரு புலம்பல் வெளியாகி இருக்கிறது. இது அல் ஜசீராவில் நீங்க பார்க்க முடியும். மத்திய கிழக்கில், அதாவது மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பலவீனமான எதிரி எங்களுக்கு அதிகமான சேதங்களை உண்டாக்கி இருக்கிறார் என்கிறார் ஹமாஸை பற்றி. மத்திய கிழக்கில் இருக்கிற நம்ம எதிரிகள்லேயே ரொம்ப பலவீனமானவர் ஹமாஸுங்கிறார் அவர். ஒரு விதத்தில் அது சரியும் தானே. ஏன்னா சவுதி அரேபியாவிட்ட இருக்கிற மாதிரி ஆயுதங்களோ பலமோ ஹமாஸ்ட இல்லை, ஈரான்ட்ட இருக்கிற மாதிரி ஆயுதமோ பலமோ ஹமாஸ்ட இல்லை, குவைத்திட்ட இருக்கிற மாதிரி இல்லை, ஈராக்ட இருக்கிற மாதிரி இல்லை. எந்த அவங்க ஒரு தனி நாடுங்கிற அந்தஸ்தே அவங்களுக்கு இல்லையே. எந்த நாட்டிடத்திலும் இருக்கிற மாதிரி ஒரு விமானம் கூட கிடையாது இல்லைங்க. ஒரு போக்குவரத்து விமானமோ ஒரு யுத்த விமானமோ அவங்க கிட்ட இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஈவன் பேலிஸ்டிக் ஏவுகணை இவன் பேசிக்கிட்டு இருக்காங்களே அந்த மாதிரி கூட ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பலவீனமான எதிரி தான் அவங்களோட பார்வையில். அந்த பலவீனமான எதிரிட்டே நம்ம தோத்துட்டோம்ங்கிறாங்க. பலவீனமான எதிரிட்டேயே தோக்குற அளவுக்கு இவங்க பலமானவங்களாங்கிறத விளங்கிக்கிறங்க. இன்றைக்கு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அல் ஜசீராவில், இதை நீங்க பார்க்க முடியும்.
அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசா காசாவுல நடக்கக்கூடிய யுத்தத்தில் நாம வெற்றி பெறவில்லை, தெளிவா சொல்றாரு. நாம காசா ஊர்ல ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஜெயிக்கவே இல்லை. அரை வருடத்துக்கு மேலாக, கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேலாக ஒரு சின்ன நிலப்பகுதியில் வந்து நம்ம இவ்வளவு யுத்தத்தை பண்ணியும் நம்ம கிட்ட இருந்து சிறைபிடித்து கொண்டு சென்ற பணைய கைதிகளை நம்மால் மீட்க முடியாமல் போய்விட்டது. இராணுவம் அதிலே தோல்வி கண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிகவும் பலவீனமான எதிரியாக இருக்கிற ஹமாஸ் நமக்கு நிறைய சேதங்களை உண்டாக்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் வெளியே சொன்னீங்களாடா டேய், என்னன்னா வாய் திறக்க கூடாதுன்னு வச்சிருக்காங்க ஊடகங்களுக்கு. ஆனா மைண்ட் வாய்ஸ் எல்லாம் இந்த ஆள் வெளியில பேசியிருக்காப்புல. ஊடகங்களே வெளியே பேச பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் இந்த ஆள் வெளியே பேசிட்டான். அத்தனை பேரும் பேசாம இருந்தது ஓகே ராஜா, நீ ஒருத்தன் பேசினதே போதுமா இல்லையா? நம்ம தோத்துட்டோம், நம்ம ஆக்களை மீட்க முடியல, பலவீனமான எதிர்த்து தோத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இது சுருக்கமா சொன்னா என்னன்னு கேட்டா, நம்ம பெரிய பெரிய மிசைலால அடி வாங்கல, தேஞ்ச செருப்பால் அடி வாங்கிட்டு இருக்கிறோம் என்கிற விதமாக இன்றைக்கு ஐசன் கோட் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் அல் ஜசீராவை வெளியிட்டிருக்கிறாங்க. அல் ஜசீரா அதுவும் எதை ஆதாரம் காட்டுறாங்கன்னு கேட்டா, நம்ம அதாவது இவர் சொல்றாரு, நம்ம வந்து நம்மளோட சிஸ்டத்தையே மாத்தணும், இப்ப நம்மளோட திட்டங்கள் இருக்குல்ல, எப்படி அடிக்கிறோம்ங்கிறது அதையே நம்ம மாற்றணும், மாத்தினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி எடியோத் அஹ்ரனோத் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது என்று எடியோத் அஹ்ரனோத்தை ஆதாரம் காட்டி அல் ஜசீரா சொல்லியிருக்கிறாங்கன்னா, அல் ஜசீரா அங்க தடை செய்யப்பட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியும். அதனால அல் ஜசீராவினுடைய ஓன் நியூஸ் அல்ல இது, எடியோத் அஹ்ரனோத்தினுடைய நியூஸ். எடியோத் அஹ்ரனோத்தே இதை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள்.